ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன சேலஞ்ச் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கெஸ்ட் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு ஃபுட்டு, ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து வெஜிடபிள், ஸ்நாக்ஸ். அதுலேருந்து ஒரு என்ன ஒரு லெட்டர் சொல்லி அந்த லெட்டர்லேருந்து இதெல்லாம் கண்டுபிடிக்கணும். 10 செகண்டில் அதுவும் கண்டுபிடிக்கணும். யார் 10 செகண்டில் கண்டுபிடிக்கணும் அவங்க தான் வின்னு. இதில் வந்து மொத்தம் 4 ரவுண்ட் இருக்குது. இந்த 4 ரவுண்ட் எப்படி அப்படின்னா, எங்கள் பாட்டி வந்து ஒரு லெட்டர் சொல்லுவாங்க, அது வந்து 10 செகண்டில் கண்டுபிடிக்கணும். அந்த 10 செகண்டில் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டு. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து நான் பி லெட்டர்ஸ் வந்து சொல்லியிருக்கேன், சொல்கிறேன். இவங்க எது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாம். இந்த ரெண்டு பேரில் யார் தோக்குறாங்க யார் ஜெயிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்க்கலாம் வாங்க. பி லெட்டர்ஸ் பேசு.
சரி, ஓகே, நீங்களே ஏதாச்சும் ஒரு ரேண்டமாக லெட்டர் சொல்லுங்கள், அந்த நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்.
நான் வந்து பியில் வந்து சொல்லியிருக்கேன். பியில் வந்து நீ கண்டுபிடி. நிசா, நீ வந்து டி.
ஓகே.
இதில் கண்டுபிடி.
ஓகே, வந்து நான் ஃபுட்டு வந்து பிரியாணி, ஃப்ரூட் வந்து பனானா, வெஜிடேபிள் வந்து ஐயோ ஸ்நாக்ஸ் வந்து பனானா சிப்ஸு, வெஜிடேபிள் வந்து பிரிஞ்சால்.
ஓகே, இப்போ நான் சொல்லணும்.
வந்து இப்போ லெட்டர்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். அதை வந்து என்ன கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். டி சொல்லு நிசா.
ஃபுட்டில் வந்து ட்ராகன் சிக்கன், ஃப்ரூட்ஸை வந்து ட்ராகன் ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் வந்து வெஜிடேபிளில் வந்து ட்ரம் ஸ்டிக். அவள்தான். ஸ்நாக்ஸில் வந்து
ரவுண்டு முடிஞ்சது. அதில் வந்து பாக்கியா வந்து 4 பாயிண்ட் எடுத்தா, நிசா வந்து 3 பாயிண்ட் எடுத்திருக்கா. அடுத்த ரெண்டாவது ரவுண்டில் வந்து யார் வந்து எடுக்கிறாங்க பார்க்கலாம் வாங்க. ரவுண்டில் வந்து நிசா கிட்ட கொடுக்க போகிற லெட்டர்ஸ் அது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. லெட்டர் சொல்லு.
சொல்லுங்க பாட்டி.
நீ வந்து ஐயில் வந்து கண்டுபிடி நிசா.
ஓகே, ஃபுட்டில் வந்து ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் வந்து வெஜிடேபிள்ஸில் வந்து என்னது
நிசா வந்து அவுட் ஆயிட்டா. ஏன்னா 1 பாயிண்ட் தான் எடுத்தா, அதை அவள் வந்து வெளியே போயிட்டா. இப்போ வந்து பாக்கியாக்கு சொல்லலாம். பாக்கியா வந்து எண்ணெய் லெட்டர் கொடுத்துருக்கேன்.
என்ன
பாக்கியா இது என்ன கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபுட்டு வந்து நூடுல்ஸு, ஸ்நாக்ஸ் வந்து நாச்சோஸ், ஃப்ரூட்ஸ் வந்து வெஜிடேபிள்ஸில் வந்து நாஸ்தாவா இல்லை தெரியல.
நூடல்ஸ், நாச்சோ. இல்லை, எனக்கு தெரியும்.
அந்த பொண்ணு வாழைப்பழத்திற்கு 2 பாயிண்ட், 2 பாயிண்ட் நாங்கள்.
ஓகே, 2 பாயிண்ட்.
ரவுண்டில் வந்து பாக்கியா வந்து 2 பாயிண்ட் எடுத்தா, நிஷா வந்து 1 பாயிண்ட் தான் எடுத்திருக்கா. இப்போ வந்து தேர்ட் போக போகிறோம். இதில் வந்து யார் என்ன பாயிண்ட் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ரவுண்டில் வந்து நான் வந்து பாக்கியா வந்து பி லெட்டர் சொல்லியிருக்கேன், சொல்ல போகிறேன். அது வந்து என்ன கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
ஃபுட்டு வந்து பாஸ்தா, ஃப்ரூட் வந்து ப்ரொமோகிரானட், வெஜிடபிள் வந்து பொட்டேட்டோ, ஸ்நாக்ஸ் வந்து பொட்டேட்டோ சிப்ஸு.
இப்போ வந்து நிஷாக்கு வந்து எம் லெட்டர்ஸ் கொடுக்க போகிறேன். அவள் எம்மில் என்ன கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரூட்ஸில் வந்து மேங்கோ, அதுக்கப்புறம் வெஜிடேபிள்ஸில் என்ன இருக்குது யோசிக்கிறேன்.
யோசிக்கலாம் கூடாது, உனக்கு 10 செகண்ட் தான் இருக்கு.
யோசிக்கலாம் கூடாது.
டைம் போயிட்டே இருக்கு. அச்சோ,
ஃபுட்டு
ஃபுட்டு
ஃபுட்டில் கூட யோசிக்கிறேன்.
நீ யோசிச்சுட்டே இரு, நாங்கள் முடிச்சுட்டு கிளம்புறோம்.
ரவுண்டில் வந்து பாக்கியா வந்து நான் 4 பாயிண்ட் எடுத்துட்டா. ஆனால் வந்து நிஷா வந்து யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்னு டைம் வேஸ்ட் ஆக்கிட்டா. அதனால வந்து அவள் வந்து 1 பாயிண்ட் தான் எடுத்திருக்கா. இப்போ வந்து நாலாவது ரவுண்டு போக போகிறோம். நாலாவது ரவுண்டில் வந்து பாக்கியாவுக்கு வந்து நான் ஜியில் லெட்டர்ஸ் கொடுக்க போகிறேன். ஜியில் வந்து என்ன கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம்.
ஃப்ரூட் வந்து கிரேப்ஸு, வெஜிடபிள் கேபேஜு, ஜீல வந்து ஐயோ கேபேஜ் ரைஸு, கார்லிக்கு முடிச்சு.
ஏன் அனிஷ்
இவ வந்து நாலாவது ரவுண்டில் வந்து பாக்கியா 3 பாயிண்ட் தான் எடுத்திருக்கா. இப்போ வந்து நிஷாக்கு வந்து எல்லாத்தையுமே யோசிக்கிறேன் யோசிக்கின்றேன்றா. அதனால வந்து சி லெட்டர்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். சியில் என்ன கண்டுபிடிக்கலான்னு பார்க்கலாம்.
வெஜிடேபிள்ஸில் வந்து குக்கும்பர், ரைஸில் வந்து ஸ்நாக்ஸில் வந்து ஃபுட்டில் வந்து சிக்கன், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸில் வந்து cheese balls.
Vegetables,
Vegetables தான் சொல்லிட்டேனே குக்கும்பர்னு.
ஃப்ரூட்ஸு.
ஃப்ரூட்ஸ் வந்து கோக்னட்.
ஓகே, நிஷாக்கு வந்து மண்டையில் கோளாறுன்ற காரணத்தால் கோகனட் வந்து ஃப்ரூட்டுன்னு சொல்லிடுச்சு. அதனால் 3 பாயிண்ட்டு தான் எடுத்துக்கப்படும். எனக்கும் 3 பாயிண்ட், நிஷாக்கும் 3 பாயிண்ட். ஸோ இப்போ டோட்டல் பார்த்துட்டு யார் வின்னுன்னு பார்க்கலாம். ஓகே, பாயிண்ட் வந்து ஆட் பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்து 13, நிஷாக்கு வந்து 8.
எனக்கு வந்து 8.
ஸோ இந்த கேமோட டோட்டலாக பண்ணுறதுல இந்த கேமோட வின்னர் வந்து நான் தான். அதுக்கப்புறம் வந்து நிஷா.
சும்மா டைம்லலாம் எல்லாமே நம்மளுக்கு தோணும். ஆனால் வந்து இது மாதிரி சேலஞ்ச் வந்துச்சுனாலே எனக்கு தோணவே மாட்டேங்குது. நீ
சேலஞ்ச் வீடியோ இதோட முடிஞ்சுது. இப்போ வந்து நிஷா பேசுவா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லு, பாய்.